மன்னிப்பு கேட்ட தர்மேந்திர பிரதான், எங்க அமைச்சரையே மன்னிப்பு கேட்க வச்சிட்டீங்களா? வெட்டியாக கம்பு சுத்திய நிர்மலா சீதாராமன். தமிழ்நாட்டின் கல்வி குறித்து நாடாளுமன்றத்தில் அந்த புழுகு. தற்கொலை பையன் அண்ணாமலையை விட தரங்கெட்டு போன நிர்மலா சீதாராமன். பெரியாரின் பெயரை கூட உச்சரிக்க பயப்படும் நிர்மலா சீதாராமன் வாய்ச்சவடால் விடலாமா? தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னதுக்கு கொந்தளிக்கும் நிர்மலா, தமிழை நீசபாசின்னு சொன்னவர்கள் காலை கழுவி. தமிழ் ஜெயலலிதா மீது நிர்மலாவின் திடீர் பாசம் ஏன்? திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கான ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தது இந்த அயோக்கிய பையன் தர்மேந்திர பிரதான் தான். தன்னை ராணுவ வண்டியிலிருந்து கீழே தள்ளின கேபிஆருக்கு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய புடவை தொட்டு ஒருத்தர் கிழிச்சிருந்தானாக்கா அவனை என்ன பண்ணிருப்பாங்க? ஆமா, பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி தாண்ட சொன்னாரு, இதுல என்னடா உங்களுக்கு இருக்கு? உங்களுடைய மகா பெரியவர் தமிழை நீசபாசை சொன்னதுக்கு என்ன காரணம் இருக்கு? ஒரு காரணம் சொல்லுங்க நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஒரு காரணம் எங்களுக்கு வேணும். தமிழை காஞ்சி மகா பெரியவா நீசபாசின்னு சொன்னதுக்கு ஒரு காரணம், ஒத்த காரணத்தை சொல்லுங்க பாப்போம். ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்டை தூக்கிட்டு வரக்கூடிய நிர்மலா சீதாராமன் பெண்கள் பாதுகாப்புல இந்தியா நூத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் கொடுக்கிற ரிப்போர்ட்டை ஏத்துக்கிறாங்களா? நாமக்கல்ல ஒரு பெண்மணி வந்துட்டு இவங்க கிட்ட வந்துட்டு ஹிந்தி வேணும்னு கேட்டாங்களாம். அடேங்கப்பா, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை நீட்டு வேணான்றோம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்றோம். அதை ஏன்டா உன் செவிட்டுக்கு அதுக்கு கேட்க மாட்டேங்குது? இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியை முழுசா பார்க்க போறோம். மறக்காம my Chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவையும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Mai Chennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவமதிக்கிற விதத்துல நாடாளுமன்றத்துல ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு எம்பிக்களை நோக்கி இவர்கள் நாகரிகமற்றவர்கள், அன்சிவிலைஸ்டு அப்படின்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக விட்டாரு. அப்படிப்பட்ட இந்த தர்மேந்திர பிரதானுக்கு எல்லா விதத்திலையும் எல்லா தரப்பிலும் இருந்து எதிர்ப்பு வந்து கிளம்ப ஆரம்பிச்சோடனே வழக்கம் போல அவர்களுடைய ஃபார்முலா தான். எதிர்ப்பு கிளம்புனோடனே எப்படி சாஷ்டாங்கமா விழுந்து மன்னிப்பு கேட்பாங்களோ அதே போல தர்மேந்திர பிரதானும் வந்துட்டு மன்னிப்பு கேட்டாங்க. ஆனா நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதான் பேசிய அனைத்து விஷயங்களுமே தமிழர்கள் மீது தொடர்ந்து தர்மேந்திர பிரதானுக்கு எவ்வளவு வன்மம் இருக்கிறது அப்படின்றது வெளிப்படையாவே தெரிஞ்சிருக்குது. ஏன்னா தர்மேந்திர பிரதான் தொடர்ந்து தமிழர்கள் மீது மிக கொடுமையான வன்மமான புத்தியோடு திரிந்து கொண்டு இருப்பவர் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தில் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ஒடிசாவுக்கு போன உடனே ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் மிகவும் கொடுமையாக வன்மத்தை வந்து கக்கனாங்க. அவர்களுடைய இரட்டை நாக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா அந்த இரட்டை நாக்குகள் வெளிப்பட முக்கியமான காரணமே இந்த தர்மேந்திர பிரதான் தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடிசால நடந்த கூட்டங்கள்ல ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தமிழர்களை திருடர்கள் அப்படின்னு சொல்வதற்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி கொடுத்து அந்த வேலையை செய்தது இதே ஒன்றிய பிரதமர் இதே ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திரா தான் அவர் எழுதி கொடுத்த அந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் தமிழர்களை திருடர்கள், அதை வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறை சாவி வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்குது, அந்த சாவி வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் திருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவதற்கான ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்தது இந்த அயோக்கிய பையன் தர்மேந்திர பிரதான் தான். அது மட்டும் இல்லாம அந்த மக்களவை தேர்தலில் ஒடிசா மாநிலத்துல தர்மேந்திர பிரதான் தலைமையிலான bjp டீம் வந்துட்டு எப்படி செயல்பட்டாங்க அப்படின்னாக்கா, அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எடுத்த தர்மேந்திர பிரதான் டீம் எடுத்த அந்த பிரச்சார வீடியோக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தமிழர்களை இழிவுபடுத்துற விதத்திலேயே அதுக்கு ரொம்ப கேவலமாக தமிழர்களை இழிவுபடுத்தி அவர்களுக்கு வந்து கொச்சைப்படுத்துன்ற நோக்கத்தோட இது பண்ணாரு. இதுதான் வந்துட்டு இந்த இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மேந்திர பிரதான் தமிழர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மத்தை வச்சிருக்கான்னு அப்பொழுதே காட்டியிருந்தது. இப்பொழுது அதே தர்மேந்திர பிரதான் தான் தொடர்ந்து வந்துட்டு தமிழ்நாட்டு எம்பிக்கள் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளுக்குரிய நிதிகள் கேட்டு தொடர்ந்து முழக்கம் இடும்போது இவரால் தாங்கிக்க முடியல. ஒட்டுமொத்த அவருக்குள்ள இருந்த வன்மத்தை எல்லாம் என்னதான் இவங்க வேஷம் போட்டு இது பண்ணாலும் ஒரு கட்டத்துல இவங்களோட வேஷம் வெளுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெளுத்து போய் தான் தர்மேந்திர பிரதான் எப்பொழுது வந்துட்டு அந்த இதை இது பண்ண கடுமையான எதிர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் கிளம்புது. கேரளாவில் கம்யூ கேரளா எம்பிக்களும் தமிழ்நாட்டு கல்வி நிதியை கொடுங்க, தமிழ்நாடுகளை தமிழர்களை இப்படி நீங்க அவமதித்தது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேரளா எம்பிக்களுக்கு எதிர்ப்பு குரல் கிளப்புறாங்க. ஐயா மல்லிகார்ஜுனா, காங்கிரஸ் உடைய தலைவர் ஐயா மல்லிகார்ஜுனா வெளிப்படையாவே வந்துட்டு தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டே ஆகணும், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பதவியை ராஜினாமா பண்ணணும்னு சொல்றாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா தர்மேந்திர பிரதான் வந்துட்டு ஒட்டுமொத்தமா தமிழர்கள் மீது வைத்திருக்கின்ற வஞ்சகத்திற்கு மன்னிப்பு கேட்பவர் பதவியை விலகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த இந்த சமயத்துலதான் தர்மேந்திர பிரதானுக்கு ஆதரவா கம்பு சுத்தின அப்படின்ற பேருல வெத்துத்தனமா வந்துட்டு ஒன்னே கால் மணி நேரம் கிட்டத்தட்ட நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு நாடாளுமன்றத்தை பேசுனா தர்மேந்திர பிரதானுக்கு வந்துட்டு மன்னிப்பு கேட்க வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆதகத்துல வந்துட்டு வழக்கம் போல, அதாவது நிர்மலா சீதாராமனுக்கு எப்பொழுதெல்லாம் பேசுவதற்கு பாயிண்ட் இல்லை, எப்பொழுதெல்லாம் பேசுவதற்கு இதே இல்லையோ உடனே வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றம் ஜெயலலிதா பத்தி பேசுறாங்க. இது இப்பொழுது பேசி இதே சம்பவத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் நாடாளுமன்றத்துல பேசுனாங்க. ஏற்கனவே பலரும் வந்துட்டு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சரியான பதிலடி வந்து கொடுத்தாச்சு. ஆனாலும் நிர்மலா சீதாராமனுக்கு கண்டென்ட் சரியில்லை, திமுகவும் தமிழ்நாட்டு எம்பிக்களும் வைக்கக்கூடிய விமர்சனத்தை பதில் சொல்றாங்க, உடனே இதை எடுத்துட்டு வந்துட்டு பேசுவாங்க. நான் ஒண்ணு இல்லைங்க, சிம்பிளா ஒன்னே ஒண்ணுதான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறேன். ஜெயலலிதா அம்மையார் அவருடைய குணம் என்னன்றது எல்லாத்துக்கும் வெளிப்படையாவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தன்னை எதிர்த்து நேரடியாக நிற்பவர்களிடம் துணிச்சலை காட்டுவாங்க. அதே போல தன்னிட்ட பம்மாத்து வேலை காட்டிக்கிட்டு தனக்கு எதிராக சூழ்ச்சி வேலையும் தனக்கு தன்னை அவமதிக்கிற வேலையும் யாராவது செஞ்சாங்கனாக்கா அவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு மிக சரியான உதாரணம் இப்பொழுது பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம், எங்க ஊர்க்காரர் தான், ராசிபுரத்துக்காரர் தான். இந்த கே பி ராமலிங்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ராணுவ வண்டியில ஏறத்துக்கு முயற்சி பண்றாங்க. அப்பொழுது ஜெயலலிதா அம்மா அவர்களை ராணுவ வண்டியிலிருந்து தள்ளியது இந்த கே பி ராமலிங்கம் தான். இது எல்லாம் அவங்க வந்து மனசுக்குள்ள வந்து வச்சுட்டாங்க. இவ்வளவு பெரிய அவமானத்தை வந்துட்டு கே பி ராமலிங்கம் தனக்கு கொடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அந்த வன்மத்தை எல்லாம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இருந்த ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு தொண்ணூத்தி ஒண்ணுல வந்ததுக்கு அப்புறமேட்டு, முதலமைச்சர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமேட்டு இதே கே பி ராமலிங்கத்துக்கு மிக தரமான சிறப்பான சம்பவத்தை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நாட்களுக்கு வந்து மெரினா கடற்கரை பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையை வச்சு தரமா சிறப்பா சில சம்பவங்களை செஞ்சு விட்டாங்க கே பி ராமலிங்கம் அவர்களுக்கு. இது என்ன சம்பவம்ன்றது நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்களே உங்களுடைய மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கத்தை வந்து கூப்பிட்டு கேட்டு பாருங்க, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய குணம் எப்படிப்பட்டது. அன்னைக்கு உயிர் பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு தப்பி ஓடி போய் தான் திமுக வந்து சேர்ந்தாரு. கே பி ராமலிங்கத்துக்கு என்ன சம்பவம் நடந்தது அப்படின்றது குறித்து இப்பவும் ராசிபுரத்துல இருக்கக்கூடிய எழுபது வயசுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் யாரு கேட்டா, குறிப்பா கேபிஆர் வீடு இருக்கு இல்லைங்களா, வி நகர் கோனேர்பட்டி ஏரியா, இந்த ஏரியால இருக்க மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னாக்கா அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு விட்டுறாங்க. கேபிஆருக்கு ஜெயலலிதா அவர்கள் எந்த மாதிரி தரமான சம்பவத்தை கொடுத்தாங்க அப்படின்றது. தன்னை ராணுவ வண்டியிலிருந்து கீழே தள்ளின கேபிஆருக்கு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய புடவை தொட்டு ஒருத்தர் கிழிச்சிருந்தானாக்கா அவனை என்ன பண்ணிருப்பாங்க? அது வந்துட்டு அரசியலுக்காக பண்ணப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்றதா ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் டிபேட்டோட பேட்டியிலே சொல்றாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுனாக்கா ராணுவ வண்டியிலிருந்து தள்ளி விட்ட கே பி ராமலிங்கத்துக்கு நடந்த சம்பவத்தோட அதிகப்படியான சம்பவம் வந்து சேலையை கிழிச்சவங்களுக்கு பண்ணி விட்டுருப்பாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனா அந்த அம்மா அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லை. இது ஒரு விஷயமே போது இந்த சம்பவத்துல வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மை இருக்கு. ஆனா அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து கம்பு சுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதை விட அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வழக்கம் போல இதுவும் பாத்தீங்கன்னா இவனுங்களுக்கு பாயிண்டே இல்லை. தமிழ்நாட்டு எம்பிகள் கேட்கக்கூடிய எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல அப்படின்னாக்கா தமிழ்நாடு பெரியாரை தூக்கி பிடிக்குது, அந்த பெரியார் குறித்து தொடர்ந்து விமர்சனத்தை வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெரியார் வந்து தமிழை காட்டு மிராண்டி மொழி. இந்த சப்ப வார்த்தை எத்தனை நாளைக்கு தான் வச்சிருப்பீங்க? ஏ இத பெரியாரே ஆமான்னு தான் சொல்றாரு, பெரியாரிஸ்டுகள் எல்லாருமே ஆமான்னு சொல்ற, பெரியாருடைய உணர்வாளர்கள் பெரியாரை வந்துட்டு பின்பற்றக்கூடிய நாங்க எல்லாருமே சொல்றோம் ஆமா பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி தான் சொன்னாரு. இதுல என்னடா உங்களுக்கு இருக்கு? அதுல காரணம் இருக்குது, அது பெரியாரும் காரணம் சொல்லிருக்காங்க, பலரும் பல விதமான விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா நாங்க என்ன கேட்கிறோம்னாக்கா பெரியார் வந்துட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு கொந்தளிக்கிறாங்க இல்லைங்களா அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதே தமிழை நீச பாஷைன்னு சொன்ன சொல்லிட்டு இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்களுடைய கால்களை கழுவி குடிக்கிறார். That mean நான் என்ன சொல்றேன்னாக்கா தப்பாலாம் சொல்லலைங்க, அந்த அவங்களுடைய கால்களுக்கு பாதாபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை வந்துட்டு தீர்த்தம் குடிக்கிறாங்க இல்லைங்களா, அதை தான் சொல்றோம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் பெரியாருனாக்கா அப்படியே கொந்தளிக்கிற தான்.
அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரிகள்னா பங்குறது ஏன்? அது மகா பெரியவர் தமிழை நீச பாஷைன்னு சொல்லியிருக்கார். நாங்க சொல்றோம்ல, பெரியார் தமிழை காட்டு மிராண்டின்னு சொன்னார், எந்த ஒரு மாற்று கருத்தில் ஆமா சொன்னார். தமிழை நீச பாஷைன்னு சொன்னார்னு மகா பெரியவர், ஓகேவா? இதை இன்னைக்கு எந்த சங்கிகளாவது நிர்மலா சீதாராமன் ஆமா மகா பெரியவர் தமிழை நீச பாஷைன்னு சொன்னார், இன்ன காரணத்துக்காக நீச பாஷைன்னு மகா பெரியவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால சொல்ல முடியுமா? பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு பெரியாரே விளக்கம் கொடுத்தாரு, காரணங்கள் சொல்றாரு, எல்லாருமே காரணங்கள் சொல்றாங்க. தமிழை நீச பாஷைன்னு மகா பெரியவா சொன்னதுக்கு உங்களால என்ன விளக்கத்தை முதல்ல கொடுக்க முடியும்? உங்களுக்கு திராணி இருந்தா தமிழை நீச பாஷைன்னு சொன்ன காஞ்சி மகா பெரியவர் சொன்ன அந்த இதுக்கு ஒரு காரணத்தை, ஒரே ஒரு காரணத்தை சொல்லுங்க. ஆனா தமிழை காட்டு மிராண்டி மொழி பெரியார் சொன்னதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஆனா நீங்க சொல்றதுக்கு உங்களுடைய மகா பெரியவர் தமிழை நீச பாஷை சொன்னதுக்கு என்ன காரணம் இருக்கு? ஒரு காரணம் சொல்லுங்க நிர்மலா சீதாராமன் அவர்களே, ஒரு காரணம் எங்களுக்கு வேணும். தமிழை காஞ்சி மகா பெரியவா நீச பாஷைன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம், ஒத்த காரணத்தை சொல்லுங்க பாப்போம். அதுக்கான தானி உங்களுக்கு இருக்கான்னு பாப்பா. பெருசா வந்து தமிழ் மேல பற்று இருக்குன்னு சொல்ற சொல்லிட்டு சுத்தாதீங்க. தமிழை ஏன் பெரியார் வந்துட்டு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு? ஐயா கலிப்பூங்குன்றன் வந்துட்டு மிக தெளிவாவே சொல்றாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி உருவான காலத்தை வைத்துக் கொண்டு பெரியார் அப்படி சொன்னார். ஏன்னா தமிழ் மொழி தான் இந்த உலகத்திலேயே மிக மூத்த மொழி. அந்த மொழி வந்து பாத்தீங்கன்னாக்கா மனிதர்கள் ஆதிவாசிகளா காட்டுவாசிகளா இருந்த காலம் முதலே இந்த மொழி வந்துட்டு இருந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மொழியின் பயன்பாட்டின் அளவை வைத்துக் கொண்டு சொன்னது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் மொழியில அந்த காலங்கள் கிட்டத்தட்ட பெரியார் வாழ்ந்த காலங்கள்ல புராண கதைகளும் பக்தி இலக்கியங்களும் தவிர வேற எதுவும் வரல. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனிதன் கொஞ்சம் கொஞ்சமா நாகரிக வளர்ச்சி பெற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ் மொழி அந்த மாதிரி வளர கிடையாது. பக்தியிலையும் புராணங்கள்லையுமே அப்படி தமிழ் மொழி ஒரு இடத்த ஸ்தம்பிச்சு போச்சு. அதை வந்துட்டு செழுமைப்படுத்த தமிழை மீண்டும் வாழ்வியல் மொழியாக உருவாக்கப்படணும். அந்த வாழ்வியல் மொழியானது அறிவியல் மொழியாக இருக்க வேணும். அந்த அறிவியல் மொழி சாமானிய மக்கள் பயன்படுத்துற அளவுக்கு எளிய மொழியாக இருக்கணும். அந்த அளவுக்கு தமிழ் மொழி நவீனமயப்படுத்தப்படணும். அதுக்காக தமிழ்ல பலவிதமான அறிவியல் நூல்கள் வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்றதனுடைய நோக்கம் தான். அதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி மிக தெளிவாக வளர்ச்சியை நோக்கி போகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் பெரியார் அவர்கள் தமிழ் குறித்து இந்த காட்டு மிராண்டி மொழி வச்சாரு. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அப்ப புள்ள மேல இருக்கக்கூடிய பாசத்துல சொல்லக்கூடிய பையன் வந்துட்டு எந்த வேலைக்கும் போகாம வெட்டியா சும்மா வீட்டுல உருப்படாம இருக்கிறானாக்கா ஒரு அப்பன் வந்துட்டு என்ன சொல்லுவாடே, ஏன்டா இப்படி உருப்படாம இருக்குன்னு சொல்லிட்டு திட்டி தலையில தட்டி தட்டி அவனை வந்துட்டு உருப்புறதுக்கான வழியை பார்ப்பாரு இல்லைங்க. அந்த மாதிரி தமிழை உருப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக பெரியார் வைத்த இந்த விமர்சனம் நாடாளுமன்றத்திலேயே தமிழை ஏன் காட்டு மிராண்டி மொழியில் சொன்னதுக்கு சில காரணங்களை மட்டும் படித்து காட்டிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவருடைய அந்த ஸ்பீக்கிங் ஸ்கில் இருக்கு இல்லைங்க, அது மூலியமா அப்படியே அதை ஆங்கிலத்துக்கு கொஞ்சம் மாத்தி அப்படியே வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார் சொன்ன முழுசா சொல்லாம அதாவது பாதி மட்டும் தான் இந்த சங்கிங்க சொல்லுவாங்க. நீங்க இவ்வளவு சொல்றீங்க, நான் இப்பவும் சொல்றேன், தமிழை நீசபாசன் மகா பெரியவா சொன்னாது இல்லைங்களா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்ல முடியுமா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் நவீனமயப்படுத்தப்பட்டு ஏன்னா தமிழ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி இன்னைக்கு இருக்க மாதிரி நவீனப்படுத்தப்பட்டு அறிவியல் படுத்தப்பட்டு எளிமைப்படுத்தப்படவில்லை என்றாக்கா செத்து போன சமஸ்கிருத மொழி மாதிரி தமிழ் மொழியும் ஆகிடும் அப்படின்ற ஒரு கவலை இருந்து பெரியார் இருக்கிறது. அதனாலதான் தமிழை வந்துட்டு எப்படி நவீனப்படுத்துன்றதுக்காக ஒருத்தன் வந்து உருப்பணுன்றதுக்காக அக்கறை உள்ள மனுஷன் எப்படி வந்துட்டு கடுமையான சொற்களை சொல்லி அவன் வாழ்க்கையில திருந்தி முன் முன்னேறத்துக்கு கொண்டு வரணும்னு நினைப்பாங்களோ அது போல ஒரு தகப்பன் ஸ்தானத்தை இருந்துட்டு தான் தமிழை காட்டு மிராண்டி மொழி சொல்லி தமிழை வந்துட்டு நவீனப்படுத்தி அதை வந்துட்டு எளிமைப்படுத்தி அதை வந்துட்டு வளர்ச்சி பெற வைக்கணும். அது மூலியமா தமிழ் மொழி வாழணும், தமிழர்கள் அதனால ஏற்றம் பெறணுன்றதுக்காக தமிழ் ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு. அப்படிதான் இதை வந்து பார்க்க முடியும். ஆனா இதை வச்சுக்கிட்டு குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட சல்லித்தனமான வேலை செய்யக்கூடிய நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு எவ்வளவுதான் சொன்னாலும் இதுங்களுடைய மாட்டு மூத்திர மூளைக்கு, மாட்டுச்சாண மூளைகளுக்கு இதுக்கு ஏறவே ஏறாது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வன்மமும் வந்து பரக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து எப்படியா தமிழ்நாட்டுக்குள்ள மும்மொழி அப்படின்ற பேர்ல ஹிந்தி மொழியை திணிச்சாகணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட வேலைகள் செய்யறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அபாண்டமான கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத ஒரு மட்ட ரகமான ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன். என்னன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா மூன்றாம் வகுப்பு மாணவர்கள்ல எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பேருக்கு எழுத்துக்களை படிக்கவே தெரியல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கான டேட்டா என்ன அப்படின்னு கேட்டாக்கா ஏற்கனவே இந்த தற்கூரி பையன் அண்ணாமலை வந்துட்டு ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட், அதாவது இந்த பிராப்தம் அமைப்புன்னு ஒண்ணு இருக்குது, அதனுடைய ரிப்போர்ட்டை எடுத்துட்டு ஏற்கனவே நம்ம இது குறித்து பேசியிருக்கோம். இந்த ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்துட்டு பேசுறாங்க. ஒரு ஒன்றிய அமைச்சர் ஒரு பிரைவேட் என்ஜிஓ, அதுவும் அந்த என்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதுல இருக்க மேக்சிமம் சேரிட்டபிள் பர்சன்ஸ், சேர்பர்சன்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து கார்பரேட் கம்பெனிகளோட சம்பந்தப்பட்டவன், கார்பரேட் கம்பெனியோட நிறுவனர்கள், பங்குதாரர்கள், அதோடு சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் எடுத்த மட்ட ரகமான ஒரு ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு தற்கொலை பையன் அண்ணாமலை பேசலாம், தப்பே இல்லை, எங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் கூட பேசலாம். ஆனா பொறுப்புள்ள பதவியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்துக்குமே நிதியை கொடுக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரி ஒரு பிரைவேட் என்ஜிஓவுடைய சர்வே எடுத்துட்டு பேசலாமா? உங்ககிட்ட மிகப்பெரிய ஒரு டீம் இருக்குது, ஒட்டுமொத்த அரசாங்கமும் இருக்குது. நீங்க உண்மையிலே என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஒட்டுமொத்த மாணவர்களுடைய எழுத்து அறிவு, கல்வி அறிவு எப்படி இருக்குன்றது குறித்து ஒரு சர்வே எடுக்கணும்னா எடுக்கணும். அதை எடுத்து பெண்ணான்றதை பார்த்து நீங்க கொடுக்கணுமா கொடுக்கலாம். ஆனா அதுக்கு என்ன பண்ணணும், அரசாங்கம் தான் அந்த சர்வேவை எடுத்து இது பண்ணும். இப்ப நீங்க ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுக்கும் ஒவ்வொரு துறையிலும் இந்த மாநில அரசு இந்த துறையில இவ்வளவு டெவலப்மெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ரேங்க் போட்டு பட்டியல் கொடுக்குறீங்க. இந்த சர்வேவை நீங்க எடுக்கிறீங்களா இதுக்கான மதிப்பீடுகளை ஒன்றிய அரசு செய்யுதா இல்ல வந்து இந்த மாதிரி என்ஜிஓக்கள் செஞ்சு கொடுக்குறாங்களா? அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இன்னொரு விஷயத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறேன். பெண்கள் பாதுகாப்புல நூத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துல வந்துட்டு இந்தியா இருக்குன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் சர்வே ஏஜென்சிஸ் வந்துட்டு சர்வே கொடுத்திருக்காங்களே, இதை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் ஏத்துக்கிறாங்களா? பெண்கள் பாதுகாப்பில் இந்தியா மோசமா இருக்கின்றத நிர்மலா சீதாராமன் ஏத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திரா அவர்கள் பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு மோசமான நிலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டர்நேஷனல் சர்வே ஏஜென்சிஸ் வந்துட்டு சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்களுடைய பாதுகாப்பு இந்தியாவில நூத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா பட்டினி குறியீட்டுல இந்தியா வந்துட்டு ஆப்கானிஸ்தானை விட மோசமா இருக்கு அப்படின்ற ஒரு சர்வேவும் கொடுத்திருக்கிறாங்க. அப்படிங்குள்ள இதையெல்லாம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏற்றுக்கொள்றாங்களா? ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட்டை தூக்கிட்டு வரக்கூடிய நிர்மலா சீதாராமன் பெண்கள் பாதுகாப்புல இந்தியா நூத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இன்டர்நேஷனல் ஏஜென்சிஸ் கொடுக்கிற ரிப்போர்ட்டை ஏத்துக்கிறாங்களா? அதே போல பட்டினி குறியீட்டுல இந்தியா வந்துட்டு ஆப்கானிஸ்தானை விட ரொம்ப மோசமான இடத்துல இருக்குன்னு சொல்ற அந்த ரிப்போர்ட்டை ஏத்துக்கிறாங்களா? இதுக்கு பதில் இருக்குதா? அதான் வந்துட்டு இதுல ரெண்டு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி பிரைவேட் என்ஜிஓக்கள் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி சர்வேக்களை வைத்துக் கொண்டு கல்வியை வந்துட்டு எப்படியா தனியார் மயப்படுத்தணும். ஏன்னா அரசு கல்வி நிறுவனங்கள் மேல மக்களுக்கு வந்துட்டு ஒரு அதிருப்தி உருவாகணும், அரசு கல் பள்ளிகளுடைய கல்வித்தரம் சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அது மூலியமாக கல்வியை வந்துட்டு எப்படியோ கேபிட்டலைஸ்டு பண்ணி பிரைவேட் கார்பரேட் முதலாளிகள் பணம் கொளிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான வேலைகள் செய்றாங்க. அது ஏஎஸ்ஆர் ரிப்போர்ட் நான் சொன்ன மாதிரி பிராத்தம் அமைப்பு முழுக்க முழுக்க கார்பரேட் ஆட்கள் சம்பந்தப்பட்டதாக தான் இருக்காது. அவனோட ப்ரொஃபைலை போய் செக் பண்ணி பார்த்தாலும் மிக வெளிப்படையாக தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான அமைப்புகளை எடுத்துட்டு வர்றது ஒரு பக்கம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு கல்வி நிதி கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பள பணம். நீ சம்பள பணத்தை எல்லாம் முடக்கி வச்சுக்கிட்டு இங்க வந்து கல்வி சரியில்லைன்னு சொல்றதுல எந்த விதத்துல நியாயம் இருக்கு, அறம் இருக்குது? ஆகவே நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் வெட்டித்தனமா கம்பு சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் இல்லை. ஆனா அதையும் நம்பிட்டு இங்க இருக்கக்கூடிய ஏமாளி பாஜக சங்கிகள் அவர்களுக்கே தெரியாம அவர்களுடைய குழந்தையோட கல்வியை பலி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. தர்மேந்திர பிரதான் வந்து சொல்றாரு, நாமக்கல்ல ஒரு பெண்மணி வந்துட்டு இவங்க கிட்ட வந்துட்டு ஹிந்தி வேணும்னு கேட்டாங்களாம். அடேங்கப்பா, ஏன் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் நீட்டு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீட்டை எடுத்துருவியா? ஒரு நாமக்கல்ல எங்கேயோ இருக்க ஒரு சங்கி பெண்ணு, ஏன்னா தர்மேந்திர பிரதான பார்த்தாக்க அது நிச்சயம் பாஜக சேர்ந்த ஒரு உறுப்பினர் இருப்பாங்க. அவங்க சொன்னாங்களாமா ஹிந்திக்கு வேணும்ட்டு, அதனால ஹிந்தியோட முக்கியத்துவத்தை பத்தி பேசுறாரு தர்மேந்திர பிரதான். நாங்க என்ன சொல்றோம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் தமிழ்நாட்டை நீட்டு வேணான்றோம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் மும்மொழி கொள்கை வேணாம்னு சொல்றோம். அதை ஏன்டா உன் செவிட்டுக்கு அதுக்கு கேட்க மாட்டேங்குது? இதுலயும் நான் இன்னொன்னு சொல்றேன், ஒரு ஜென்ரேஷன் சேலஞ்ச் ஒண்ணு வச்சுக்குவோம். ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய ட்ரிபிள் லாங்குவேஜ் பேசக்கூடிய மாநிலங்கள், நீங்க இன்பில்ட் பண்ணதா சொல்லக்கூடிய அந்த மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜிஇ ஆகட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், இங்க இருக்கக்கூடிய மருத்துவம், கல்வி, வேலை வாய்ப்பு, வெளிநாடுகளுக்கு கூலி தொழிலாளிகளாக இல்லை கம்பெனி எம்ப்ளாயிஸா எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க, லேபர்ஸா இல்லாம எம்ப்ளாயிஸா எத்தனை பேர் வேலைக்கு போறாங்க அப்படின்னு டேட்டா வந்துட்டு நீங்க கொடுத்துட்டு அப்புறமேட்டு பேசுங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு இருமொழி கொள்கையால இவ்வளவு பேர் போயிருக்காங்க, பட் ஹிந்தி பெல்ட் ஸ்டேட்ஸ்ல மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டதுனால பாருங்க இத்தனை பேர் போயிருக்காங்க அப்படின்ற டேட்டாஸை கொடுங்கடானாக்கா உங்ககிட்ட இல்லை சார். இப்போ வந்துட்டு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு உங்களுக்கு டேட்டா இல்லைன்னு வச்சுக்கோ. இப்போ நான் உங்க ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேங்க, ஒரு ஜென்ரேஷன் சேலஞ்சுன்னு ஒன்று வச்சுக்குவோம், ஓகேங்களா? அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இப்பொழுது இருந்தே நீங்க கூட இன்பில்ட் பண்ணி பாருங்க. நாங்க ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறோம். என்னன்னாக்கா ஹிந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய பாஜகக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையுமே நீங்க வந்து ட்ரிபிள் லாங்குவேஜை இன்பில்ட் பண்ணுங்க. இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நீங்க இன்பில்ட் பண்ணுங்க. அதே போல தமிழ்நாட்டுக்கு மட்டும் டூயல் லாங்குவேஜ் இருமொழி கொள்கையை நாங்க வந்துட்டு வழக்கம் போல பின்பற்றோம். அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஒரு ஜென்ரேஷனுடைய காலம் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு ஆய்வு செய்வோம், ரிசல்ட் என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்குது, இந்தி பெல்ட் பேசக்கூடிய இந்த இந்த மாநிலம், அதாவது மும்மொழி கொள்கையை நீங்க அமல்படுத்தி வச்சிருக்கீங்க, உங்க மாநிலங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு சொல்லி கம்பேரிட்டிவ் பண்ணி பார்ப்போம். அப்ப தெரிஞ்சிடும்ல உண்மை. இந்த சேலஞ்சுக்கு வாங்கலாம் பார்ப்போம். அப்பவும் சொல்றேன், இப்பவே தமிழ்நாடு ஹிந்தி பெல்ட் மாநிலங்களோட மிக வெளிப்படையாகவே நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்குது. எங்களுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிநாடுகளுக்கு எம்ப்ளாயிஸா வேலைக்கு போறாங்க. ஆனா மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட அந்த மாநிலங்களால பல பேரும் பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது வந்துட்டு அவங்க சொந்த மாநிலத்தை தாய்மொழி அழிந்து அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வேற வழி இல்லாம இப்பொழுது தமிழ்நாட்டுக்கு கூலி தொழிலாளிகளாக வந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பசங்க ஒரு காலம் தமிழர்கள் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்களுக்கு பொழப்பு தேடி வந்து பாத்தீங்கன்னாக்கா கூலி தொழிலாளிகளை பல இடத்துக்கு போனாங்க. ஆனா இப்போ வந்து பாருங்க நிலைமை மாறி எங்க பசங்கெல்லாம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆகி எம்ப்ளாயிஸா வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஆனா வட மாநிலங்களை மூன்று மொழி பேசக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய மாநிலங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கூலி தொழிலாளிகள் தமிழ்நாட்டுக்கு வராங்க. நாங்க இப்போ சொல்றோம், இந்த இருபத்தஞ்சு வருஷ சேலஞ்சை வந்துட்டு அக்செப்ட் பண்ணுங்க. இந்த ஒன் ஜென்ரேஷன் சேலஞ்சை இன்பில்ட் பண்ணி பார்ப்போம். தமிழ்நாடா ஹிந்தி பெல்ட் ஸ்டேட்ஸான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். அப்ப வெளிப்படையா தெரிஞ்சு அப்பவும் நாங்க சொல்றோம், அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமேட்டு மும்மொழி கொள்கையால உங்களுடைய மாநிலங்கள்ல என்னென்ன பலன்கள் வந்து, அதான் வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதை விட முக்கியம் அந்த மாநிலங்களுடைய தாய்மொழி, அந்த மாநிலங்களுடைய மண்ணின் மொழியான அவர்களுடைய தாய்மொழியுடைய வளர்ச்சி. இதே தமிழ்நாட்டில் வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க அதே தான் சொல்றோம், இருமொழி கொள்கையால எந்த அளவுக்கு நாங்க வளர்ந்துருக்கிறோம் அப்படின்றத அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதே தான் கல்வி, மருத்துவம், சுகாதாரம், போக்குவரத்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்துலையும் வேலை வாய்ப்பு எல்லாத்துலையும் நாமளும் செக் பண்ணி பார்த்தோம். அப்ப வெளிப்படையா தெரிஞ்சிடணும் இருமொழி கொள்கை சிறந்ததா மும்மொழி கொள்கை சிறந்ததான்ட்டு. அதே ஆனா எங்க தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் இங்கிலீஷை வந்து பேசுவாங்க எல்லாம், ஆனா தமிழை விட்டு கொடுக்கவே மாட்டானுங்க. ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் சமஸ்கிருத பெயர்கள் மேல விருப்பங்கள் இருந்திருக்கலாம், சம ஹிந்தி உச்சரிப்புல வார்த்தைகளுக்கு இருக்கலாம். ஆனா இப்பொழுது நிலவும் அப்படி இல்லை. இங்க எல்லாத்துக்குமே தமிழின் மீது அக்கறையும் அது அதுக்கு முக்கியமான காரணம் உங்களை போன்ற ஹிந்தி வெறியர்களும் இவங்களும் தான் காரணம். அதனாலதான் சொல்றோம், இந்த ஓப்பன் சேலஞ்சு ஏற்றுக்கிட்டு உங்களால் முடிஞ்சா அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஓப்பன் சேலஞ்சு விடுறோம், உங்களால் முடிஞ்சா செஞ்சு காட்டுங்க பார்ப்போம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.